ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பர்மா காலனி மானாமதுரை மாணவர்களின் உங்கள் முன்னால்.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா, அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா.
முத்து முத்து துளி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
நேத்து பொழிஞ்ச மழை போதலையே நமக்கு, சேர்த்து புண்ண போல நிலவிடிச்சு கிடக்கு. ஏ உழவ முகத்தை பாரு சோகமாயிருக்கு, மேகத்துக்கு கோபம் என்ன கேட்டு சொல்லு எனக்கு.
ஏரி கோளங்களெல்லாம் வீடுகளாச்சு, காட்டு மரங்களெல்லாம் காணாமலே போச்சு. வண்டி வாகனங்க வெளியே விடும் மூச்சு, சீண்டி பார்த்ததில மேகம் ஓடி போச்சு போச்சு.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. நிலத்து நீரு மட்டும் ரொம்ப குறைஞ்சு போச்சு, பவிச்ச வாய்க்கு கூட தண்ணி கொஞ்சம் ஆச்சு. பாழான காரியத்தை யாரு செஞ்சு வச்சா, பாவத்தை போக்க நல்லா வழிய சொல்லு மச்சா, சொல்லு மச்சா.
தானா கொடுத்தாளடி இயற்கையம்மா நமக்கு, தட்டி பறிச்சதுல தரிசா காஞ்சி கிடக்கு. மனசு குளிர நாம மரம் வளர்க்க வேணும், மழையை சேகரிச்ச நிலைமை மாறி போகும், கண்டிப்பா மாறும்.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில.
அள்ளி தந்திடு இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கி கையா. அள்ளி தந்திடு இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கி கையா.
முத்து முத்து துளி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்க கருமந்தக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி செல்வி சாரதா அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்தியாவின் இதயம் கிராமங்களில் உள்ளது. ஆம், உழவு தொழில் இல்லாவிடில் உலகத்தில் எந்த தொழிலும் இல்லை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என வள்ளுவன் வாய்மொழியும், சுழன்றும் ஏற்பினது உலகம் என அடுத்தடுத்த அருமையான மொழிகள் தந்த இதோ இந்த சிட்டுக்கள், சித்தாடை கட்டிக்கொண்ட சிட்டுக்கள், இயற்கையை வணங்கும் பரம்பரை நம்மளது என பரம்பரை பாரம்பரியம் உணர்த்தினார்கள். ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பிருக்காது. ஆம், உழைத்தவன் கணக்கு பார்த்தால் ஒரு படி மிஞ்சாது என்பார்கள். அதையும் தாண்டி நாங்கள் இதோ இன்னும் உழைப்பையும் விவசாயத்தையும் எங்கள் கிராமங்களின் இதயங்களாக கொண்டு வந்திருக்கிறோம். உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அளிக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம், விவசாயம் காப்போம் என உறுதி கொண்டு சென்ற சிட்டுக்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரியுங்கள். நல்ல ஒரு கைதட்டலோடு அடுத்ததாக இதோ.
ஒரு.